கைலாசபதி ஐயா அவர்களிடம் படித்தவர், நிறைந்த அறிவாளி. இன்றைக்கும் கொழும்பிலே கல்விப்பணி செய்து கொண்டிருக்கிறார். 80 வயதிலும் கல்விப்பணி செய்து கொண்டிருக்கிறார். குமாரசாமி ஐயாவுடைய கட்டுரையை வாசித்து பாருங்கள். நாங்களும் எங்களுடைய பிள்ளைகளும் வளமான வாழ்வு வாழ்வதற்கு பெற்றோர்களாகிய நாங்கள் மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கை சம்பந்தமான கட்டுரை எழுதியிருக்கிறார். அடுத்தது சிவபாதம் ஐயா அவர்கள் திருவாத ஊரரும் இறைபணி. நீங்கள் பார்த்திருப்பீர்கள், இன்றைக்கு திருவாதவூரர் உடைய படிப்பு எல்லா கோயில்களையும் நடைபெறுகின்றது. கல் வச்ச கோயில்கள் எல்லாம் திருவாதவூரருடைய படிப்பு நடைபெறுகின்றது. இந்த திருவாதவூரருடைய முழு விடயங்களும் சிவனுக்கும் சிவனோடு சம்பந்தப்பட்டது. சிவன் நாங்கள் எப்படி வாழ வேண்டும் என்பதை அடியார் மூலம் எங்களுக்கு வழிப்படுத்துகின்ற விடயம்தான் திருவாதவூரரும் இறைபணி. எவ்வாறு எப்படி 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 நாங்கள் இந்த இறைபணியை புரிய வேண்டும் என்பதற்காக சிவபாதம் அவர்கள் நல்லதொரு கட்டுரையை எழுதியிருக்கிறார். இதெல்லாம் நீங்கள் வாசிக்க வேண்டிய விடயங்கள். அடுத்ததாக இந்த சுவாமி அவர்கள் நித்திய அன்னப்பணிக்கு இவ்வளவு பணிகளையும் ஆறாறு ஒரு சதம் கொடுத்தாலும் உடனடியாக அதை கணக்கு வைத்து அதை பட்டியலிட்டு அந்த மாதம் முடியக்கிடையிலே யார் யார் என்ன கொடுத்தார்கள் என்று கொடுத்தவர்களுக்கே தெரியாது, அவர்களே இதில் வாசித்து பார்த்து தான் தெரியும் என்ன கொடுத்தனாங்க. எனவே பட்டியலிடப்பட்டிருக்கு. அடுத்த இந்த திருமதி ராஜேஸ்வரி ஜெயானந்தபுரம் என்ற ஒரு நல்ல ஆசிரியை ஞானச்சுடரிலே தொடர்ந்து எழுதி கொண்டிருக்கிறார். இந்து மதம் ஆதாரம், இந்து மதத்துடைய பெருமை. நாங்கள் ஒவ்வொருவரும் இந்த கட்டுரையை வாசிக்கும் போது நாங்கள் இந்துவாக பிறந்ததுடைய பெருமையை கடவுளுக்கு நன்றி சொல்ல வேண்டியவர்களாக இருக்கிறோம். எனவே இந்து தர்மம் சம்பந்தமான கட்டுரையை நீங்கள் வாசித்து பாருங்க. அடுத்த தில்லைக்கூத்தனின் ஆடல் காண வாரீர் என்று சிவனேஸ்வரி பாலகிருஷ்ணன் அவர்கள் ஒரு சிறப்பான கட்டுரையை எழுதியிருக்கிறார்கள். இந்த கட்டுரையில் முழு விடயங்களும் நம்பியாண்டார் நம்பி இந்த தில்லை சிவனிலே போய் எங்களுடைய தேவார பதியங்களை தேடி எடுத்த வரலாறு, அதை பாதுகாத்த வரலாறு. இன்றைக்கு தேவாரம் பாடுவதற்கு, பஞ்சபுராணம் பாடுவதற்கு கோவில்களிலே மிகவும் பஞ்சமாக இருக்கின்றது. ஏனெனில் பிள்ளைகள் பாட வருவதில்லை. தயவு செய்து பெற்றோர்களாகிய நீங்கள் மாலை முழு நேரமும் பிள்ளைகளோடு செலவு செய்ய முடியாவிட்டாலும் கூட மாலையில் கண்டிப்பாக எல்லோரும் சேர்ந்து சாமி அறையில் இந்த எங்களுடைய அருமருந்தான தேவார திருவாசகங்களை நீங்கள் பாடினீர்கள் என்ன பிள்ளைகளும் பாடுவார்கள். இன்றைக்கு பிள்ளைகள் எல்லோரும் பிள்ளைகள் அப்பா அம்மா கேட்கிறார்கள், அந்த காலத்தில் நீங்கள் என்னென்ன வாழ்ந்த நீங்கள் பிள்ளை கேட்கிற இந்த 4G 5G இல்லாத காலத்திலே என்னென்ன அப்பா அம்மா வாழ்ந்த நீங்கள். அப்பா சொல்கிறார், உங்களுக்கு 4G 5G, எங்களுடைய காலத்தில் அப்புஜி இருந்த, குருஜி இருந்த, மாதாஜி இருந்த, நேதாஜி இருந்த, நாங்கள் வாழ்ந்தோம். எனவே இந்த பிள்ளைகள் அவசரமாக, ஏனெனில் பிள்ளைகள் தவறு விடுவதற்கு காரணம் பெற்றோர்களாகிய நாங்களும் ஆசிரியர்கள். ஒருபோதும் பிள்ளையை குறை சொல்ல முடியாது. சாதனையாளர்கள் நீங்கள் பார்த்திருப்பீர்கள், இந்தியாவிலே உலக புகழ்பெற்ற அந்த நீர் சதுரங்க விளையாட்டிலே உலக நிபுணனாக வந்திருக்கிறார். அந்த உலக நிபுணனாக வந்த பிள்ளையை பற்றி, 18 வயது பிள்ளையை பற்றி தாயதப்பன் பெருமையாக கூறுகிறார்கள், பிள்ளை மிகவும் பண்பானவன். அவர்கள் கூறுவது பிள்ளை வெற்றி பெற்ற அந்த மகிழ்ச்சியை கூறுவது தங்களோட பிள்ளை பண்பானவன். அந்த பண்புக்கு ஒரு உதாரணம் சொல்லுகிறார்கள். அந்த நிகழ்ச்சி முடிஞ்சு மேசையை விட்டு எழும்பேக்கில் அவர் அந்த கதிரியெல்லாம் ஒழுங்கு செய்துட்டு தான் அழுது கொண்டு வாரேன். வெற்றி கழிப்பிலே ஆனந்த கண்ணீரோடு வருகின்றார். எனவே பிள்ளையை தந்த தாயார் பண்பாக வளர்த்தால் பிள்ளைகள் ஒன்றும் சிறப்பாக இருப்பார்கள். எடுத்தெடுப்பிலே இப்பத்தியான் பிள்ளைகள் உதவாதென்று நீங்கள் ஒரு வாக்கியம் வச்சிருக்கிறீர்கள், அதை நாங்கள் ஏற்பதில்லை. பிள்ளைகள் மிகவும் அற்புதமானவர்கள். பார்த்திருப்பீர்கள், நுனி விரலால் உலகத்தை வலம் பெறுகிறார்கள். அவர்களுடைய வேகத்துக்கும் அவர்களுடைய அறிவுக்கும் ஏற்பதாக அப்பா அம்மா ஆசிரியர்கள் இல்லாதபடியாகத்தான் அவர்கள் தவறு செய்ய வேண்டி வருகிறது. எனவே தயவு செய்து கடவுள் தந்த குழந்தைகளை நீங்கள் அற்புதமாக பேணி பாதுகாக்க வேண்டியது உங்களுடைய கடமை. நீங்கள் பார்த்திருப்பீர்கள், இன்றைக்கு இந்த அற்புதமான கடவுள் தந்த தெய்வ குழந்தைகள் இல்லாதவர்கள் பெரும் துன்பப்படுகிறார்கள், தல யாத்திரைகள் செய்கிறார்கள், இந்தியாவில் போய் ஏமாந்து வருகிறார்கள். இன்றைக்கு யாழ்ப்பாணத்திலே 2 கடவுள்கள் இந்த தந்ததாயாருடைய குறையை நீக்குவதற்காக அரும்பாடுபடுகிறார்கள். ரகுராமன் வைத்திய கலாநிதி ரகுராமன், வைத்திய கலாநிதி சரவணபவன், இவர்கள் 2 பேரும் 24 மணித்தியாலமும் இந்த பிள்ளை இல்லாத அப்பா அம்மாவுடைய குறையை போக்குவதற்கு தங்களால் இயன்ற அளவு முயற்சி செய்து பல பெற்றோர்கள் மிகவும் திருப்தியாகவும் நன்றியாகவும் அவர்களை கடவுளாக, கடவுளுக்கு அடுத்தவர்களாக, கண்கண்ட கடவுளாக இன்னை பார்த்திருப்பீர்கள். கடவுள் எடுத்தெடுப்பிலே நாங்கள் வைத்திய உலகம் எல்லாவற்றையும் குறை சொல்லுவோம். இப்படி அற்புதமான தெய்வங்கள் இருக்கின்ற பார்த்திருப்பீர்கள். ஆதித்தன், வைத்திய கலாநிதி ஆதித்தனை பற்றி தொடர்ந்து முகநூலில் வந்து கொண்டிருக்கின்றார். சென்ற ஆண்டு நானே உதாரணம், சென்ற ஆண்டு நான் இந்த மேடையில் இருந்து தான் பேசினேன். இன்றைக்கு உங்கள் முன் நிற்க வைத்தவர் ஆதித்தன், நரம்பியல் நிபுணர். எனவே பெரிய ஆஸ்பத்திரியில் எத்தனையோ வைத்திய கலாநிதிகள் தங்களோட வாழ்க்கையை அர்ப்பணித்து மக்களுக்காக சேவை செய்கிறார்கள். எனவே நாங்கள் எடுத்தெடுப்பில் இங்கே அடுத்த கட்டுரையாக தான் எடுத்தெடுப்பிலே யாரையும் குறை சொல்வது. இந்த மனம் என்பது நினைக்கக்கூடியது. மனம் ஒருவரையும் பொறாமப்படக்கூடாது. பிள்ளைகளை வடிவா வளரும்.
எங்களுடைய கிருபானந்த வாரியார் சொல்லியிருக்கிறார், அணுக்குண்டு விழுந்தால் 40 வருஷத்துக்கு புல்லு முளையாது, ஆனால் பொறாமைப்பட்டு தீமை செய்தால் 400 வருஷத்துக்கு புல்லு முளையாதுன்னு சொல்லி. பெற்றோர்களுக்கு பிள்ளைகள் பொறாமைப்படக்கூடாது. பிள்ளைகள் பொறாமைப்படாமல் இருப்பதற்கு அப்பா அம்மா தான் காரணம். எனவே நீங்கள் பண்புடையவர்களாக, நீங்கள் நல்லொழுக்கமுடையவர்களாக, நீங்கள் அறம் சார்ந்தவர்களாக இந்த கடவுளை மண்டாடினால் உங்களுக்கு நல்ல பிள்ளை செல்வங்கள் கிடைக்கும். இங்கே ரகுராமனுடைய அப்பா தமிழ்துறை தலைவர் பேராசிரியர் சிவலிங்கராஜா சார் வந்திருக்கிறார். அவருக்கு பெரிய பெருமை, தன்னை விட தன்னுடைய மகன் உத்தமன் என்று எல்லோரும் கைகூப்பி வணங்குகிறார்கள். எனவே பெற்றோர்களாகிய உங்களுக்கு பெருமை, உங்களை விட உங்களுடைய பிள்ளைகளுக்கு பெருமை சேர்க்க வேண்டும். எனவே உங்களை விட உங்களுடைய பிள்ளைகளுக்கு பெருமை சேர்ப்பதற்கு நீங்கள் உங்களை அர்ப்பணிக்க வேண்டும். கடவுள் பணியாக மேற்கொள்ள வேண்டும். கல்வி பணியை கடவுள் பணியாக, பிள்ளைகளை நல்லாக கல்வியை வழங்குங்கள், ஒரு குறையும் இல்லை. பிள்ளைகளை நீங்கள் பண்பாக வளர்த்தீர்களேயானால், நீங்கள் பண்பாக நடந்தால் உங்களை பின்பற்றுவார்கள். நீங்கள் எதை நினைக்கிறீர்களோ அதை பிள்ளை சாதிக்கும். எனவே இந்த சாதனையாளர்களுடைய அப்பா